அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனையில் உளறி தள்ளிய rn Ravi. மிரட்டப்பட்டார்களா துணைவேந்தர்கள்? ஆளுநர் rn ரவிக்கு நெட்டிசன்கள் நறுக்கேள்விகள். துணைவேந்தர்கள் மாநாட்டில் அரசியல் செய்தது யார்? rn ரவியின் குதர்க்க பேச்சு. rn Ravi சொல்வது கல்வியை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லவே மாநாட்டை கூட்டினேன். குடியரசு துணைத் தலைவர் சொல்கிறார் குருகுல கல்வியே உயர்ந்ததுன்னு. அப்போ இவர்களின் நோக்கம் என்ன? அப்படி மிரட்டணும்னு நினைச்சிருந்தாக்கா 2022ஆம் ஆண்டு நீங்க முத முதல்ல துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டினீங்க இல்லைங்களா, அன்னைக்கே வந்துட்டு நடத்தி காட்டியிருப்பாங்களே. தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை இடி ரைடு விட்டுருவோம், ஐடி ரைடை விட்டுருவோம்னு சொல்லி மிரட்டி தான் வர வச்சீங்க. அண்ணாமலை மாதிரி அறவேக்காடு சில்லற பசங்க, எந்த பொறுப்புலையும் இல்லாதவங்க ஒரு கவர்மெண்ட் டேட்டாவை எடுத்துக்கிட்டு பேசுறதுக்கு துப்பு கெட்ட போய் நம்மளுடைய rn Ravi ஒரு பிரைவேட் NGO ASR ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து பேசுறாருனாக்கா இதை விட கேவலமான ஒரு நடவடிக்கை எது இருக்கும்? குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் வந்து பேசுறாரு குருகுல கல்விதான் உயர்ந்ததுன்னு. ஏன்டா நீங்க எங்கடா வந்து நிக்கிறீங்க? இந்த ஆள் கல்வியை அடுத்த கட்டத்தை கூட்டிட்டு போறேன்னா இங்க ஒருத்தன் வந்துட்டு குருகுல கல்விதான் உயர்ந்ததுன்னு சொன்னாக்க, குருகுல கல்வி என்பது குருவுக்கு மாணவன் அடியாளாக இருக்க வேண்டும், குருவுக்கு அடிமையா இருக்கணும், குருவுக்கு அடியாளா இருக்கணும் அப்படின்றதா குருகுல கல்வி வந்துட்டு தொடர்ந்து சொல்லிக்க. நீங்க இந்த செய்திகள் குறித்து அந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன் அப்படின்னு வடிவேலு சொல்லிட்டு இருக்கும் போது இவ்வளவு பட்டு நீங்க திருந்தலையே குரு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற ஒரு நபர் வந்து சொல்லுவாரு. அது போலதான் நம்மளுடைய rn Ravi எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில கேலிக்குள்ளாக்கப்பட்டாலுமே நம்மளுடைய rn Ravi அவர்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட திருந்துற பாடே காண எந்த ஒரு அவமானத்தை பத்தியுமே கவலைப்படாம திருந்தாத ஜென்மம் அப்படின்ற நிலைமையில இருக்கக்கூடிய நம்மளுடைய rn Ravi திரும்ப திரும்ப அதிகார போட்டி நடத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா மோதல் போக்க தமிழ்நாடு அரசிடம் கடைபிடிச்சிட்டு இருக்காரு. அதுல ஒரு பகுதியா தான் ஊட்டியில வந்துட்டு துணைவேந்தர்கள் மாநாட்டை 2022ல இருந்தே நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ஆளுநர்களுக்கு என்ன அதிகாரம் அப்படின்றத குறித்து உச்ச நீதிமன்றம் தன்னுடைய சம்மட்டி அடியை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு திருந்தாத ஆளுநர் rn Ravi மீண்டும் வந்துட்டு அந்த அதிகார போக்கோட இந்த வருஷமும் துணைவேந்தர்கள் மாநாட்டை வந்து கூட்டினதோடு இல்லாம குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் அவர்களையும் கூட்டிட்டு வந்துகிட்டு, ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் இந்த ஆளுநர் rn Ravi மீதான உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கே மிரட்டல் கொடுக்கிற விதத்துல பாஜகவை சேர்ந்த எம்பிகள் வந்துட்டு உறுப்பினர்களுக்கு எல்லாருமே வந்துட்டு அச்சுறுத்தலை கொடுக்கும் போது உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரத்தை, அதாவது உச்ச நீதிமன்றம் என்னவோ இவர்களை போன்ற சர்வாதிகாரமும் செயல்படுவது போல நினைத்து கொண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அதிகாரத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஏன்னா இவர் சொன்னது என்னன்னாக்கா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொன்ன இதே ஜெகதீப் அவர்கள்ட்ட தமிழ்நாட்டு மக்கள் என்ன கேட்டாங்கன்னாக்கா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்துக்கு வந்துட்டு என்ன அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றங்களுக்கு இல்லையா, அங்க மட்டும் ஆளுநர்களுக்கு தான் அதிகாரமா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பிட்டு இருந்ததெல்லாம் கடந்த காலங்கள்ல பார்த்த ஒரு விஷயம்தான். இந்த சொல்ல இந்த குடியரசுத் தலைவர் திரு ஜெகதீப் அவர்களையும் ஆளுநர் rn Ravi கூட்டிட்டு வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள வச்சு பேசுறாங்க. தமிழ்நாடு அரசினுடைய கீழ் இயங்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் இந்த மாநாட்டை வந்து புறக்கணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 தனியார் பல்கலைக்கழகங்களை சேர்ந்த துணைவேந்தர்களும் மத்திய பல்கலைக்கழகத்தை சேர்ந்த துணைவேந்தர் இவர்கள் மட்டுமே கலந்து கிட்டத்தட்ட ஒரு 32 பேர் 33 இந்த அளவுக்கு தான் அந்த மாநாடே வந்து நடந்திருக்குது அப்படின்ற செய்திகள்லாம் இருக்கும் போது ஆளுநர் rn Ravi தன்னுடைய அதிகார போதைக்கு கிடைத்த சம்மட்டி அடைய தன்னுடைய அதிகார தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாம அந்த மாநாட்டுல பேசும்போது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சாரு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாநாட்டுக்கு வரக்கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு வந்துட்டு காவல்துறையை வைத்து அனைத்து துணைவேந்தர்களையும் மிரட்டியதாகவும் அதில் ஒரு சிலர் தன்னை தொடர்பு கொண்டு கேட்டதாகவும் நான் தான் வந்துட்டு என்னுடைய பெருந்தன்மையை காட்டி இல்ல இல்ல உங்களுக்கு உங்க குடும்பம் முக்கியம், நீங்க அதை பாருங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா அவர்களை வர வேண்டாம்னு சொன்னான்னு சொல்லிட்டு பச்சையா எச்சைத்தனமான ஒரு பேச்சை வந்து பேசியிருக்காரு. ஏதாவது வந்துட்டு ஆளுநர் rn ரவிக்கு கேட்கறது என்னன்னாக்கா, இந்த 2025வது துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு தான் தமிழ்நாடு அரசு வந்துட்டு காவல்துறையும் உளவுத்துறையும் வச்சு மிரட்டணுமா? அப்படி மிரட்டணும்னு நினைச்சிருந்தாக்கா 2022ஆம் ஆண்டு நீங்க முத முதல்ல துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டினீங்க இல்லைங்களா, அன்னைக்கே வந்துட்டு நடத்தி காட்டியிருப்பாங்களே, அன்னைக்கே வந்துட்டு எந்த துணைவேந்தரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப கூட வந்துட்டு இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு இந்த தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் எல்லாம் எப்படி பண்ணாங்க? ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா RSS வதிகள் அவர்கள் வந்துட்டு எப்படின்னா போய்ப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா போகவே விருப்பம் இல்லாத இந்த தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஒரு சிலரை வந்து வெளிப்படையா சொன்னாக்கா இடி ஐடி ரெய்ட காரணம் காட்டி இதெல்லாம் விடுவோம்னு சொல்லிட்டு பாஜக தரப்பிலிருந்து அந்த தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி நம்ம குற்றச்சாட்டுகளை வைக்க முடியுமே? ஆளுநர் rn Ravi தரப்பு மேலே பாஜக அதாவது வந்து குற்றச்சாட்டு வைக்கலனாக்கா எப்படி வேணா எலும்பில்லாதனாக்கா எப்படி வேணா பேசினாக்கா ஆளுநர் rn Ravi இப்படி பேசுனதுக்கு பதிலுக்கு நாமளும் இல்ல தமிழ்நாடு அரசு இப்படி கூட பேசலாம். தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை இடி ரைடு விட்டுருவோம், ஐடி ரைடை விட்டுருவோம்னு சொல்லி மிரட்டி தான் வர வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இப்படி எல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா தமிழ்நாடு அரசு இதுல பெருந்தன்மையா நடந்து கொண்டு சரி எக்கட ஒழிஞ்சு போ, நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா பல்லு புடுங்கின பாம்பு, நீ என்னதான் இது பண்ணாலும் இங்க யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருந்தாங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்களை மிரட்டினாங்க போலீஸ வச்சு அப்படின்ற வாதமே உப்பு சப்பு இல்லாத வாதத்தை வந்து வச்சிருக்கிறாரு ஆளுநர் rn. Ravi. அடுத்து என்ன சொல்றாருனாக்கா, தொடர்ந்து இந்த ஒரு சில்லற பையன் ஒருத்தன் தமிழ்நாட்டுல வந்துட்டு பாஜக தலைவன் சொல்லி சுத்திட்டு இருந்தான், அந்த பிரியாணி ஆடு அண்ணாமலை சில்லற பையன். அந்த சில்லற பையன் வந்துட்டு ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் என்ஜிஓ எடுத்த, கிட்டத்தட்ட அந்த என்ஜிஓ வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், கார்பரேட் முதலாளிகள் வசம் இருக்கக்கூடிய அந்த என்ஜிஓ ரிப்போர்ட் அதை எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு, அதுவும் கோவிட் காலத்துக்கு அப்புறமேட்டு எடுத்துட்டு வந்த ஒரு ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகளை படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு எழுத்தை கூட கூட்டி படிக்கிறதுக்கு இது இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வந்து வைத்திருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டை அண்ணாமலை வைக்கும் போது நாமளும் சரி, பல முற்போக்காளர்கள், கல்வியாளர்கள் எல்லாருமே இந்த ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய ஃப்ராடுத்தனங்கள் எல்லாத்தையுமே வெளிப்படையை எடுத்து போட்டு உடைச்சு காலி பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்தும் ஒரு ஆளுநர், அதாவது வந்துட்டு அண்ணாமலை மாதிரி அறவேக்காடு சில்லற பசங்க, எந்த பொறுப்புலையும் இல்லாதவன் ஒரு கட்சி தலைவனா இருந்தான். அப்படி இருக்கும்போது அவன் பேசிட்டு போனான், அதுல எந்த ஒரு தப்பு, அதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா வந்துட்டு அவன்லாம் பொறுப்பில்லாத மனிதன். ஆனா ஒரு பொறுப்புள்ள ஒரு பதவியில இருக்கக்கூடிய, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கொடுத்த ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பதவியில இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் போன்றவர்களும் இல்ல ஒன்றிய கல்வி அமைச்சர் இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட் எடுத்துட்டு பேசுவதெல்லாம் ரொம்ப கேலிக்கூத்தானது. அதான் நம்ம ஆளுநர் rn ரவிக்கு என்ன கேட்கிறோம்னாக்கா, ஒரு பிரைவேட் என்ஜிஓ எடுத்த டேட்டா பேஸ வச்சுக்கிட்டு பேசணுமா ஒரு ஆளுநர்? இல்ல நாடாளுமன்றத்துல ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டோட ஜிஇஆர் பத்தி 98% மேல இருக்குன்னு சொல்லிட்டு பேசினாரு, அதை எடுத்துக்கிட்டு பேசணுமா? கொஞ்சம் கூட அறிவு இல்லாம, அதாவது உங்களுக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் பதவி வேணும்னாக்க நீங்க வந்து நயினா நாகேந்திரனுக்கு பதிலா நீங்க ஆளுநர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு நயினா நாகேந்திரனுக்கு பதிலா நீங்க நாமினேஷன் பண்ணி நீங்க போய் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்க வேண்டியது. அதை விட்டுவிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு பிரைவேட் என்ஜிஓ எடுத்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு கேவலமா பேசுறத ஒரு ஆளுநருக்கு அழகா? இதனாலதான் இந்த ஆளை வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களால அசிங்க, அதாவது வந்துட்டு இது நாகாலாந்தோ பீகாரோ கிடையாது, உத்தரப்பிரதேசமோ கிடையாது, நீ என்ன சொன்னாலும் கேட்டு போயிடலாம் அப்படின்றதுக்கு இங்க எல்லா மக்களும் டேட்டாவை எடுத்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒன்னால வந்து பாத்தீங்கன்னா எப்படி இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, இந்தியாவிலேயே அதிகப்படியாக PhD முடித்த பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஆளுநர் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்துட்டு மாணவர்களுக்கு எழுத்துக்கூட்டி படிக்க தெரியாத சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா இத்தனை PhD scholars எப்படி உருவாகி இருக்க முடியும்? இந்தியாவிலேயே அதிகமான PhD scholars இருக்கிறது தமிழ்நாட்டுல. அது குறிப்பாக பெண்கள் அதிகமான PhD ஸ்காலர்ஸா இருக்காங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது? இந்த அடிப்படை அறிவு கூட, அதாவது கவர்மெண்ட் டேட்டாவை எடுத்துக்கிட்டு பேசுறதுக்கு துப்பு. ஏன்னா கவர்மெண்டோடைய டேட்டாவை மறைக்க முடியாது, எல்லாம் வெளிப்படையா இருக்கும், அதுல எந்த ஒரு பொய்யும் சொல்ல முடியாதனாலே துப்பு கெட்ட போய் நம்மளுடைய rn Ravi ஒரு பிரைவேட் என்ஜிஓ ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து பேசுறாருனாக்கா இதை விட கேவலமான ஒரு நடவடிக்கை எது இருக்கும்? அடுத்து வந்துட்டு அந்த மாநாட்டுல வந்துட்டு முக்கியமா ஆளுநர் rn Ravi சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இதுல வந்துட்டு அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள தேவையில்லாத அரசியலை பண்ணி கொண்டு இருப்பது ஆளுநர் rn Ravi தான். கல்லூரி நிலையங்கள்ல போயிட்டு ஜாதியத்தை தூக்கி பிடிக்கணும், சனாதனத்தை பேச வேண்டியது, அந்த சனாதன கோட்பாடுகளை வலியுறுத்துவது, இந்த மாதிரியான தேவையில்லாத வேலைகளை பண்ணிக்கிட்டு ஒரு கல்வி நிறுவனங்களுக்குள்ள போனா என்ன பேச, குறிப்பா ஆளுநரா இருக்கவர் தேசிய ஒருமைப்பாட்டை பத்தி பேசணும், தேச ஒற்றுமையை பத்தி பேசணும், சகோதர தன்மையை பத்தி பேசணும், அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அறிவியலை பேசணும், பகுத்தறிவை பேசணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஆளுநர் rn Ravi எதை பேசுறாரு? மதத்தை தூக்கி பிடிச்சிட்டு பேசுறாரு, புராண கதைகளை பேசிட்டு இருக்கிறாரு. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா ஜாதிய கோட்பாடுகளை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய, ஜாதியம் தான் இந்த நாட்டினுடைய முக்கிய கூறுன்னு சொல்லக்கூடிய சனாதன கோட்பாடுகளை தூக்கிட்டு போய் மாணவர்கிட்ட பேசும்போது அதனுடைய தாக்கம் மாணவர்கிட்ட எந்த அளவுக்கு மாறும்? ஒரு ஆளுநரை இந்த அளவுக்கு மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை வெளிப்படையா சொன்னாக்கா அறிவியலுக்கு புறம்பான புராண கதைகளை எடுத்துட்டு போய் ஆளுநர் rn Ravi வந்து பேசுறா. குறிப்பா வள்ளலார் வந்துட்டு சனாதனத்தின் உச்சம் அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சமா வந்து வாழ்வியல் அறம் இருக்கிறவன் வள்ளலார வந்துட்டு சனாதனத்தின் உச்சம்னு பேசவே மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு வாழ்வியல் அறம் கெட்டு போன இந்த rn Ravi வந்து பாத்தீங்கன்னாக்கா கூச்ச நாச்சம் இல்லாம சனாதனத்தை கல்வி நிறுவனங்களுக்குள்ள கொண்டு போய் நிறுத்தணும். ஆக்சுவலா ஒன்றிய அரசு கொண்டு வந்த NEP அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க சனாதன கூறுகளை, சனாதன புராண கரைகளை வந்துட்டு உள்ள கொண்டு வந்து மாணவர்களுடைய அறிவியல் அறிவை மழுங்க வைக்கிற அப்படின்ற நோக்கத்தோடயே இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. NEP போன்ற விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாநாட்டை கூட ஆளுநர் rn Ravi என்ன சொல்றாரு, நான் இந்த மாநாட்டை போட்டுனது கல்வியை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அப்படின்னு பேசுறாரு. இவர் பேசி முடிச்சுன்னு அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் வந்து பேசுறாரு, குருகுல கல்விதான் உயர்ந்ததுன்னு. ஏன்டா நீங்க எங்கடா வந்து நிக்கிறீங்க? இந்த ஆள் கல்வியை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போறேன்னா இங்க ஒருத்தன் வந்துட்டு குருகுல கல்வி தான் உயர்ந்ததுன்னு சொன்னாக்க நீங்க எங்க கொண்டு போறீங்க? எங்க பிள்ளைகளோட கல்வி நிலையை நீங்க எந்த இடத்த கொண்டு போறீங்கன்னு வெளிப்படையா தெரியுது. ஏற்கனவே விஸ்வகர்மா அப்படின்ற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை வந்து கொண்டு வர்றீங்க. இப்ப குருகுல கல்வி, ஆக்சுவலி இந்த குருகுல கல்வி எப்படி உயர்ந்ததாகும்? குறிப்பிட்டு ஆதிக்க ஜாதியான பார்ப்பனர்களுக்கும் அவர்களுக்கு அடியால் வேலை செய்யக்கூடிய சத்திரியர்களுக்கு இவங்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு சில வைசிய ஜாதி இவங்களுக்கு மட்டுமே கல்வியை கொடுத்துட்டு மற்ற யாருமே கல்வி, அதாவது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடிகள் யாருமே கல்வியை கற்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த குருகுல கல்வியில வந்துட்டு இருந்தது. குறிப்பாக வந்து இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னாக்கா இந்த குருகுல கல்வின்றதே பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமாக மாணவர்களை அடிமைத்தனமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஓகேங்களா? மாணவர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குருவுக்கு ஒரு அடிமையாக இருந்துட்டு இருக்கணும். இந்த குருகுல கல்வியில எது வேணா கேட்பாங்க. வெளிப்படையா சொன்னாக்கா ஏகலைவனுடைய கட்டை விரலை காவு வாங்கியது இந்த குருகுல கல்வி. இன்னும் வெளிப்படையா சொல்றேங்க, இவனுங்க தூக்கி பிடிக்கிற அந்த மகாபாரதத்துல இருக்கு குருகுல கல்வி என்பது குருவுக்கு மாணவன் அடியாளாக இருக்க வேண்டும். இதை நாம சொல்ல இந்த குருகுல கல்வியை காட்டுது.
மகாபாரதத்தை எடுத்து சொல்றேனே, துரோணாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவா இருக்கிறார். எதுக்காக குருவா இருந்து எல்லா வித்தைகளும் கத்துக் கொடுக்கிறாரு. வித்தைகள் கத்துக் கொடுத்து முடித்த பிறகு துரோணாச்சாரியார் இவர்கள்ட்ட குரு காணிக்கை எதை கேட்கிறாரு? ஏகாலைவன்ட்ட குரு தட்சணையாக கட்டை விரலை கேட்ட இதே துரோணாச்சாரியார் பாண்டவர்கள்ட்டையும் கௌரவர்கள்ட்டையும் குரு தட்சணையா கேட்டது என்னன்னாக்கா, தன்னுடைய சொந்த பகைய பாஞ்சால நாட்டை ஆண்ட துருபத மன்னனுக்கும் தனக்கும் இருந்த சொந்த பகையை தீர்த்துக் கொள்வதற்கு எனக்கு அடியாள் வேலை பாருங்க, அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து போங்க. இவருடைய மகன் அஸ்வத்தாமனுக்கு எல்லா வித்தைகளும் தெரியும்ன்றாங்க. அந்த அஸ்வத்தாமனை இவன் இந்த துரோணாச்சாரிய போருக்கு அனுப்ப கிடையாது. ஆனா இவருக்கு அடியாள் வேலை பார்க்கறதுக்கு கௌரவர்களை பாண்டவர்களை தயார் செய்து அந்த இடத்துக்கு வந்து அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட அடியாள் வேலைக்கு தான் மாணவர்களை பயன்படுத்தி இருக்காங்க. புராணத்தின் படியே பார்த்தானாக்கா துரோணாச்சாரியர் அப்படிதான் பயன்படுத்தி இருக்கிறாரு. இதுதான் இங்க பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. குரு சொன்னா என்ன, குருவுக்கு அடிமையா இருக்கணும், குருவுக்கு அடியாளா இருக்கணும் அப்படின்றதா gurukula kalvi வந்துட்டு தொடர்ந்து சொல்லி. நீங்க பழைய புராண படங்கள் எதை வேணா எடுத்து பாருங்க, அந்த மாணவர்கள் குருவுக்கு வந்து அடிமையா இருப்பாங்க. ஏன்னா அந்த குரு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி அடியாள் வேலை பார்ப்பாங்க. இதை தவிர எந்த ஒரு வேலையும் குருகுலங்கள்ல நடக்காது. அரசனாய் இருந்தாலும் பார்ப்பனனுக்கு அடியாளா இருக்கணும் அப்படின்றத வெளிப்படை இன்னைக்கு வரைக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வைசிய குலத்துல பிறந்தவராக இருந்தாலும் பார்ப்பனனுக்கு எப்படி அடியாள் வேலையை பார்த்து கொண்டு இந்த நாட்டை வந்துட்டு விற்று கொண்டிருக்கிறார், அதே மாதிரியான வேலையை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கா புராணங்கள்னு சொல்லிட்டு இருக்க. அந்த குருகுல கல்வியை தான் உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் பேசுறாருனாக்கா நெப்போட உள்நோக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா இந்த நெப்புடைய நோக்கம் வந்துட்டு எல்லா கல்வியும் வந்துட்டு எல்லா நாடுகளும் முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்குது. ஆனா NEP மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா கல்வியை பின்னோக்கி கொண்டு போய் பல்கலைக்கழகங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்வி நிலையங்களை மூடிவிட்டு அதுக்கு பிறகு குருகுலத்துல கொண்டு போய் நிறுத்தணும். அது மூலியமா மாணவர்களுடைய சிந்தனை திறனை காலி செய்யணும். இதுதான் இவனுடைய நோக்கம் அப்படின்றதா இங்க வெளிப்படையா இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ உத்தரப்பிரதேசத்திலயோ பீகார்லயோ போய் பேச ஏத்துக்குவானுங்க. தமிழ்நாடு, கேரளா போன்ற முற்போக்கு பேசக்கூடிய மாநிலங்கள்ல கல்வி அறிவுல சிறந்து விளங்கக்கூடிய இந்த மாநிலத்துல இந்த மாதிரியான புராண கதைகளை தூக்கிட்டு வந்து பேசக்கூடிய கல்வி முறையை வந்து தூக்கி பிடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா இங்க வந்து வேற மாதிரியான ரியாக்ஷன் தான் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். எது எப்படினாலும் சரி, ஆளுநர் rn ரவிக்கு இந்த மாநாட்டுல சரியான செருப்படிவு தான் கிடைச்சிருக்குது. அதான் வந்து பாத்தீங்கன்னா குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டாத கதைய அப்படின்ற மாதிரி ஆளுநர் rn ravi பேசிட்டு தெரிஞ்சாலும் முழுக்க முழுக்க தன்னுடைய அதிகார தோல்வியை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு. இந்த அதிகார தோல்வியை அவர் ஏற்றுக்கொண்டு தன்னை சரிப்படுத்தி கொண்டாக மீதம் இருக்கிற காலமா தமிழ்நாட்டில் அவர் நிம்மதியாக இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து அவர் மீது வைக்கின்ற விமர்சனங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாம அவரே ராஜா இப்பவும் ஓப்பனா சொல்றோம், தயவு செஞ்சு நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் பதவியோ இல்ல ஏதாவது ஒரு பதவியை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா தயவு செஞ்சு சொல்றேன், ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தயவு செய்து நீங்க bjp யில போய் சேர்ந்துக்கோங்க. அதை விட்டுவிட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்த வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய சால்ஜாப்பு வார்த்தைகளுக்கு மயங்கி போய் தலையாட்டிட்டு இருக்கிறதுக்கு இது நாகாலாந்து இல்லை, இது தமிழ்நாடு, இது வேற மாதிரி, அதான் பகுத்தறிவு மண் அப்படின்றத புரிந்து கொண்டு ஆளுநர் rn ravi வந்து செய்யணும். இங்க வந்துட்டு எவனும் வந்துட்டு அறிவை எடுத்துட்டு எதிர்ப்புகளை காட்டுவோம் அப்படின்றத ஆளுநர் rn Ravi புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இனிமேலாவது ஆளுநர் rn Ravi திருந்துவாரா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.